Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு தங்கமே, ஒரு பிரச்சனையை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு என்ன தீர்வு என்று புரியாமல் திண்டாடி குழம்பி நிற்கும் செல்வமே, பிரச்சனை உன்னை பிடித்து கொண்டு இல்லை, நீதான் பிரச்சனையை பிடித்து கொண்டிருக்கிறாய். நீ அந்த பிரச்சனையை விட்டுவிடு, இந்த முருகன் பக்கம் திருப்பிவிடு. என்னை நினைத்து கொண்டு அந்த பிரச்சனையை மறக்க முடிகிறதா என்று முயற்சி செய். நீ மறக்க மறக்க அந்த பிரச்சனை தானாக சரியாகிவிடும். இது ஒரு முருகன் வாக்கு. இதை நம்பினால் உன்னால் அந்த பிரச்சனையை விட்டு வெளிவர முடியும். இந்த பழனி முருகனுக்கு இரண்டு தீபம் ஏற்றி வழிபடு தங்கமே. இன்று மாலையே இரண்டு தீபம் ஏற்றி வழிபடு. உனக்கு விரைவில் ஒரு சுப செய்தி கேட்கும் பார். உன் மனதில் ஒரு தெளிவு உண்டாகும் பார். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கப் போகிறது. நீ நினைக்கலாம், நீ பிரச்சனையில் இருக்கும்போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணக்கூடாது. அது வாழ்க்கையில் ஒரு வளைவான இடம், அவ்வளவுதான் தங்கமே. என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள தயார் என்று உன் வாழ்க்கை பாதையில் பயணத்தில் சென்று கொண்டே இரு. அப்போதுதான் வாய்ப்புகள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் தங்கமே. உனக்கு துன்பம் கொடுக்க யாரும் முயற்சித்தாலும் உனக்கு இன்பம் கொடுக்கவே இந்த முருகன் உனக்குள் வந்திருக்கிறேன். உன்னுடைய இன்பத்திற்கு ஒரு தொல நல்ல தொடக்கமாக அமையப் போகிறது. துன்பத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை நீ நேற்றே வைத்து விட்டாய் தங்கமே. கர்ம வினைகளை ஒருபுறம் சரி செய்து கொண்டே செய்யும் கடமைகளில் நீ வெற்றியும் பெறப்போகிறாய். நிச்சயம் மாற்றம் வரும் நாட்களில் தென்படப் போகிறது. இந்த வேல் உன்னோடு தான் இருக்கும். உன் பழனி முருகன் உன்னோடு தான் நான் இருக்கிறேன் தங்கமே. ஒரு கதவு மூடப்படும் போது மற்றொரு கதவு திறக்கிறது. ஆனால் நீ மூடப்பட்ட கதவையே பார்த்து கொண்டு திறக்கப்படும் கதவை தவற விடுகிறாய். ஆகையால் வாழ்க்கை என்ற படகை ஓட்டிச் செல்லும் போது சூறாவளி என்ற கஷ்டங்கள் படகை திசை மாறி விட்டாலும் தன்னம்பிக்கை என்ற துடுப்பை சரியாக பயன்படுத்தினால் வெற்றி என்ற அனுபவம் கிடைத்து இறுதியில் கரை என்ற இலக்கை அடைவாய் தங்கமே. இந்த பழனி முருகன் ஒரு முறைக்கு இருமுறை கேள் தங்கமே. நிச்சயமாக உன் வீட்டில் சுப செய்தி கேட்கப் போகிறது. இதற்காகத்தானே காத்து கொண்டிருந்தாய். நீ வாழும் வாழ்க்கை என்பது சீட்டாட்டம் போல குலுக்கி போடும்போது என்ன சீட்டு வருகிறது என்பது விதியாக இருக்கலாம். ஆனால் வந்த சீட்டில் எப்படி ஆடுவது என்பது உன்னுடைய அறிவை பொறுத்ததுதான். நல்லதை சிந்தித்துவிடு, நல்லவர்களை சந்தித்துவிடு. உனக்கு வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது தங்கமே. வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது மனம் தளராமல் இருக்க சில சொற்களை உன் நினைவில் நிறுத்தி சந்தர்ப்பத்திற்கு தகுந்தபடி அவற்றை உபயோகிச்சுக்கு. உன் மனம் சக்தி பெறும். புதிய தெம்போடு செயல்படுவாய். போனது போச்சு என்று இனி ஆக வேண்டியதை யோசி தங்கமே. நல்ல வேளை இதோடு போச்சு என்று நினைச்சிக்கோ.
பணம் தானே போச்சு, கைகால் இருக்குல்ல, மனசுல தெம்பு இருக்குல்ல, அப்படித்தான் நீ நினைக்கும். கஷ்டம்தான் ஆனால் முடியும் தங்கமே, நஷ்டம்தான் ஆனால் மீண்டு வந்துடலாமே, விழுந்தா என்ன எழுந்திருக்க மாட்டானா என்று யோசித்து கொண்டிருக்கிறார்கள். இப்பவும் முடியலையா? சரி, இன்னொரு முறை முயற்சி பண்ணு, இது கஷ்டமே இல்லையே. கொஞ்சம் யோசிச்சால் என் பிள்ளையான உனக்கு வழி தெரியும் தங்கமே. முடியுமான்னு நினைக்காதே, முடியும்னு நினை. கிடைக்கவில்லையா? அதை விட உனக்கு நல்லதாக கிடைக்கும் என்று காத்திரு. கஷ்டம் இல்லாத வாழ்க்கை இது. அது பாட்டுக்கு அது அது வேலை பாட்டுக்கு வேலை பார்த்து கொண்டே இருக்கும். எப்பவுமே ஜெயிக்க முடியுமா? அப்பப்ப தோற்றால் அது என்ன பெரிய தப்பா? இல்லை தங்கமே, வீழ்வது கேவலம் அல்ல, வீழ்ந்தே கிடப்பதுதான் கேவலம். நான் சொல்வதையெல்லாம் மனதில் ஏற்றுக்கோ. உனக்கான பதிவு இது தங்கமே. முதலில் கவலைகளை தூக்கி எறி. கற்பனை செய்து கவலைப்படுவதை முதலில் நிறுத்து. கடந்த நாட்களை எண்ணி கவலைப்படக்கூடாது. யதார்த்தத்தை சிந்திக்க முயற்சிக்கோ தங்கமே. முடிந்த அளவுக்கு தனிமையை தவிர்த்துவிடு. மகிழ்ச்சியான தருணங்களை ரசித்து வாழ்ந்துவிடு. கவலையுடன் இருக்கும்போது நீ யாருடன் பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ, யார் உனக்கு ஆதரவு தருவார்கள் என்று நினைக்கிறாயோ, அந்த வேளையிலேயே அவர்களிடம் பேசு. விதியும் சதியும் என்னை வீழ்த்த நினைத்தாலும் என் பழனி முருகன் என்றும் என்னை கைவிடுவதில்லை என்று உன் மனம் நோங்கிக் கொண்டிருக்கிறதல்லவா? அங்கேதான் நீ நிற்கிறாய் தங்கமே. என்னுடைய நம்பிக்கையை இன்னும் உறுதி செய்கிறாய் நீ. அடுத்து என்ன நடக்கும் என்று மட்டும் பயந்து வாழாது. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிச்சலோடு வாழ்ந்து விடு தங்கமே. உன் வாழ்க்கையில் ஆயிரம் கவலைகள் வலிகள் இருந்தாலும் முகத்தில் புன்னகை எனும் முகமுடியை அணிந்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் உன்னை சுற்றியுள்ளவர்கள். சுமைகளோடு தான் மனித மனிதர்கள் கூட சென்று கொண்டிருக்கிறார். அதை இறக்கி வைப்பதற்கு தயாராக இல்லை யாரும். அந்த சுமையை ஏற்பதற்கும் யாரும் தயாராக இல்லை. இறுதி பயணத்தில் தன்னை சுமக்கும் நாள் வரை இது தொடரும் போது வாழ்க்கை உற்சாகம் இல்லாமல் கடினமாகத்தானே இருக்கிறது. பதட்டத்தோடும் குழப்பத்தோடும் வாழ்க்கையின் பெரும்பான்மை நேரம் கழிந்து விடுகிறதே. எனவே குழந்தையின் மனநிலையில் இருந்தாலே போதும், வாழ்க்கை ரசனையாகும் தங்கமே. இன்முகத்தோடு இதயத்தின் கதவுகளை திறந்து வை. அதாவது வழி தேடி செல்லும் பாதையில் வழிகள் இருக்கத்தான் செய்யும். சிறு குச்சியை தூக்கி பறக்கும் பறவைக்கு பாரம் கூட வழிதான் தங்கமே. பாரத்தை தாங்கி உன் பாசத்தில் கூடு கட்டும். குழிகளில் விழுந்தாலும் வழிகளை மறந்து வழிகளை தேடிக்கொண்டிருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. எது நடக்கக்கூடாது என்பதற்காக நீ கோபப்படுகிறாயோ, நீ கோபப்பட்டு நிதானம் இழந்த ஒரே காரணத்திற்காக அது நடந்தே விடுகிறது. ஆகவே எதையும் சாதிக்க விரும்பும் நீ நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர உன்னுடைய கோபம் அல்ல. மகிழ்வித்து மகிழ் தங்கமே, உன்னுடைய கோபத்தை தூக்கி எறி என்றுதான் சொல்கிறேன். மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்ற தயக்கத்தோடு வாழக்கூடாது. உனக்கு சரி என்று தோன்றுவதை துணிச்சலோடு செய்.
நிறைய நேரங்களில் நெருக்கடி ஏற்படும் போது உன் மனம் உன்னை தெளிவாகவே வழி நடத்தும். நெருக்கமாக பழகுகிறார் என்பதற்காக யாரிடமும் முக்கியமான ரகசியங்களை தயவு செய்து சொல்லாதே. பின்னால் பிரச்சனை வரும்போது அந்த ரகசியங்களையே உனக்கு எதிரான ஆயுதங்களாக அவர்கள் பயன்படுத்துவார்கள். எனவே நெருக்கடிகளை தாண்டி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நீ சில நெறிமுறைகளை பின்பற்றினால் நிச்சயம் நீ வெற்றி பெற்று வாழ்ந்து விடுவாய். ஒன்று மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ, நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டவே வேண்டாம். இந்த பழனி முருகன் உனக்கு துணையாக இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் உன்னுடனேயே நான் வந்து கொண்டே இருப்பேன் தங்கமே. உன் விருப்பங்கள் நிறைவேறப் போகுது. திடீர் திருப்பம் வரப்போகிறது. இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்துவிடு. இல்லாதவற்றை நினைத்து கவலைப்படக்கூடாது. உன்னை படைத்த கடவுளுக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது தேவை என்று. இந்த முருகன் மேல் நம்பிக்கையோடு பொறுமையாக இரு தங்கமே, உனக்கு நல்லது நடக்கும். நாலு பேர் உன்னை பற்றி தப்பாக பேசுவாங்கன்னு நினச்சி அவங்களுக்கு பயந்து உன் வாழ்க்கையை வாழாதே. அவர்களுக்கு பின்னாடியும் நாலு பேர் உன்னை பற்றி தப்பாக பேசிக்கிட்டு தான் இருப்பார்கள். அந்த நாலு பேரை எப்பவும் நீ திருத்தவே முடியாது. உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய் தங்கமே. செய்வதை துணிந்து செய்துவிடு. அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசிக்கிறாய்? யோசிக்காதே தங்கமே. உனக்கு இந்த முருகன், பழனி முருகன் நான் இருக்கிறேன். உனக்கு சுப செய்தி வரப்போகிறது. சுப செய்தி, மங்கள செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் சரவண பவ.